யாருக்கு? எனக்கு தானே கேட்டீங்க? திருப்பூர்லயும் பேசுவாங்கப்பா. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. நாங்க கடை வச்சிருக்கோமா, அதனால நான் எல்லாத்தையும் ஒவ்வொருத்தியா பேசி பேசி எனக்கு ஒவ்வொரு பழக்கமாயிரும். அதனால நாங்க திருப்பூர் தான் சரியா? நான் ஒவ்வொருத்தர்ட்ட ஒவ்வொரு மாதிரி பேசுவேன். சொந்த ஊர். சொந்த ஊர் இதான்ப்பா. உண்மையத்தான் நான் சொல்றேன். நான் எனக்கு பொய்யெல்லாம் பேச வராது சரியா? உண்மை சரியா? பொய்யெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நமக்கு சப்ஸ்கிரைபர் வர்றாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட நான் ஏன் பொய் சொல்லணும் சொல்லுங்க? நாங்க திருப்பூர் தான்ப்பா. எனக்கே சிரிப்பு வருது. எனக்கே ஒரு பொய் சொல்கிறேன்னு நினச்சிட்டு சொல்கிறாங்கன்னு எனக்கே சிரிப்பு வருது. உண்மையை சொன்னா நம்ப மாட்டேன்றாங்களே அப்படின்னு. நாங்கள் வந்து காய் கடை வச்சுருக்கோப்பா. காய் கடை. ஓகே. அதான் என்ன வேலை? காய் கடை. ஒருத்தன் 6th படிக்கிறான். வணக்கம் துரைசிங்கம். வணக்கம் வணக்கம், வாருங்கள்.
ஹாய்ங்க, வணக்கம். சாப்பிட்டியா? என்ன சமையல்? சாப்பிட்டாச்சுப்பா. இன்னைக்கு வந்து தக்காளி சாதம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? Like done. Okay okay, ரொம்ப நன்றிப்பா லைக் போட்டதுக்கு. என்ன வீரமணியா?